நம்மை குணமாக்குற கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துங்கள். We wish you happy new year. I hope you have a blessed year. உங்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு வருஷமாய் ஆண்டவர் நடத்துவார் என்பதை விசுவாசிக்கிறேன். அதற்கு நாங்கள் கர்த்தரிடத்திலே எங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த வருஷத்திலே அநேக முடிவுகளை, அநேக தீர்மானங்களை நாம் எடுத்திருப்போம். சிலர் தன்னுடைய உடம்பை குறைக்க வேண்டும், நான் உடல் பயிற்சி செய்து என்னுடைய உடல் நிறையை குறைக்க வேண்டும் என்று நீங்கள் யோசித்திருப்பீர்கள். சில பேர் என்னுடைய டைம் மேனேஜ்மெண்ட், இப்படி நான் என்னுடைய டைம் மேனேஜ்மெண்டை நான் அரேஞ்ச் பண்ண வேண்டும் என்று நாங்கள் யோசித்திருப்போம். சிலர் இன்னும் வேலை செய்து என்னுடைய கடன்களை அடைக்க வேண்டும் என்று நாங்கள் முடிவெடுத்திருப்போம். சிலர் நான் இன்னும் ரீடிங் பண்ண வேண்டும், புக் ரீடிங் பண்ண வேண்டும், இல்லாவிட்டால் என்னுடைய ஹாபிஸை சரியான முறையிலே பயனுள்ளதாய் மாற்ற வேண்டும் என்று அநேகர் வித்தியாச வித்தியாசமான அவர்களுக்கு ஏற்ற தீர்மானங்களை எடுத்திருப்பார்கள். ஆனால் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே தீர்மானங்கள் எடுப்பது நல்லது. நம்முடைய வாழ்க்கையிலே தீர்மானங்கள் எடுத்து அதை செயல்முறைப்படுத்துவது நல்லது. ஆனால் என்னுடைய கேள்வி இன்றைய நாளிலே, என்னுடைய உள்ளான வாழ்க்கைக்காய், என்னுடைய உள்ளான காரியங்களுக்காய் நான் எப்படிப்பட்ட தீர்மானத்தை எடுத்திருக்கிறேன்? இந்த வெளிப்பிரகாரமான தீர்மானங்கள், நம்முடைய சிந்தனைக்குரிய காரியங்களை நாம் முடிவெடுக்கலாம். ஆனால் உள்ளான மனதுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்பதற்கு நான் எப்படிப்பட்ட தீர்மானத்தை நான் எடுக்கிறேன்? பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு வருஷமும் கடந்து போகிறது. ஒவ்வொரு வருஷமும் கடந்து போகும் பொழுது நம்முடைய வயது கூடிக்கொண்டே போகிறது. நம்முடைய வயது, நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய நடத்தையிலே ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும். இந்த நாளில் நான் உங்களிடத்திலே கேட்கிற ஒரே ஒரு காரியம், என்னுடைய பரிசுத்த வாழ்க்கை இந்த வருஷம் கூட வேண்டும் என்று நாம் முடிவெடுத்திருக்கிறோமா? என்னுடைய நீதி உள்ள வாழ்க்கை இன்னும் நீதி உள்ளதாய் மாற வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறோமா? என்னுடைய உண்மை, நான் பொய் சொல்லாதபடிக்கு உண்மை பேச வேண்டும் என்று நான் முடிவெடுத்திருக்கிறேனா? பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட காரியங்களை, இப்படிப்பட்ட பரிசுத்தத்தை நடத்த நமக்கு யார் தேவை என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதுதான் ஏசாயா 57வது அதிகாரம் 18வது வசனம் சொல்லுகிறது, அவர்கள் வழிகளை நான் பார்த்தேன், ஆயினும் அவர்களை குணமாக்குவேன், அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன். இந்த வசனத்திலே முதல் பகுதி சொல்லுகிறது, நான் அவர்களை குணமாக்குவேன். பிரியமானவர்களே, நம்முடைய உள்ளான இருதயம், நம்முடைய உள்ளான காரியம் முதலிலே குணப்பட வேண்டும். இந்த வருஷத்தை நாம் தொடங்கிவிட்டோம். நம்முடைய உள்ளான மனம் குணப்படாமல் நாம் வெளியிலே எப்படிப்பட்ட தீர்மானங்களை எடுத்தாலும் நமக்கு அது பிரயோசனம் அல்ல. அது நம்முடைய வாழ்க்கையை மாற்றாது. நாம் எடை குறைத்து நாம் காணப்படலாம். நாம் எடை குறைக்கும் போது நாம் அழகாய் தோணலாம். ஆனால் பிரியமானவர்களே, அந்த அழகு நிரந்தரம் அல்ல.
நீங்கள் எவ்வளவுதான் எடை குறைத்தும் சிலர் அநேக வருத்தத்துக்கூடாய் கடந்து செல்கிறார்கள். ஆனால் உள்ளான ஒரு மனுஷன் குணப்படும் போது அது சரீரம் முழுக்க நமக்கு குணத்தை உண்டாக்குறது, குணப்படுத்துதலை உண்டாக்குறது. இந்த வருஷம் ஆண்டவர் நம்முடைய சபைக்கு கொடுத்த வார்த்தை இதுதான், நான் உங்களை குணப்படுத்துவேன். எப்படிப்பட்ட குணப்படுத்துதல் என்றால், அது உள்ளான இருதயத்திலிருந்து ஆண்டவர் சில காரியங்களை குணப்படுத்துவார். அவர் குணப்படுத்துவது மாத்திரமல்ல, அவர்களை நடத்தி, அவர் குணப்படுத்துவதற்கு எப்படிப்பட்ட நடத்தலை நடத்த வேணுமோ, இல்லாவிட்டால் நம்மை குணப்படுத்தி சரியான பாதையிலே நடத்த அவர் உதவி செய்வார். அது மாத்திரமல்ல, திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களோடு இருக்கிறவர்களுக்கும் நான் ஆறுதல் அளிப்பேன். நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட ஆறுதல் நமக்கு தேவை என்றால், ஆண்டவர் தருகிற ஆறுதல் தான் நமக்கு நிரந்தரமானது. இந்த வருஷம் நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் தொடங்கி இருக்கிறீர்கள் எனக்கு தெரியாது, எப்படிப்பட்ட தீர்மானங்களை எடுத்திருக்கிறீர்கள் எனக்கு தெரியாது. ஆனால் உள்ளான மனிதன் புதிதாகும் பொழுது நாம் ஒவ்வொரு நாளும் குணப்படுவோம்.